இன்னைக்கு 12 மணிக்கு தான் நானும் பாப்பாவுமே சாப்பிட்டேன். காலைல டீ மட்டும் போட்டு குடிச்சிட்டு கரண்ட் அடுப்பில். ஏன்னா சிலிண்டர் வந்து நைட்டு 10 மணிக்கு காலி ஆயிடுச்சு. காலையில் 9 மணிக்கு கால் பண்ணேன். கரெக்டாக 11:30 மணிக்கு தான் வந்து மாட்டி விட்டுட்டு போனாங்க. இந்த பூண்டு எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி வச்சு எல்லாமே சேர்த்து வச்சாச்சு. ஏன்னா எப்போ ரேட்டு ஏறுனே தெரியாது. இந்த பயிறு வந்து துவைய அரைச்சி ரசம் வைக்கலான்னு பார்த்தேன் இன்னைக்கு. இந்த பயிரை பார்த்தது எனக்கு சின்ன வயசு ஞாபகம்லாம் வந்துருச்சு. நான்லாம் ஸ்கூல் லீவ் முடிஞ்சு எங்கள் அம்மாவோட தாய் மாமா வீட்டுக்கு தான் போயிடுவோம். அப்போ அங்கே போகும்போது இந்த பயிறு கஞ்சி, பால் கொழுக்கட்டை, இந்த பப்பாளி மரம் அந்த சீசன் நிறையா காய்ச்சிருக்கும். அந்த பப்பாளி காய், அப்புறம் ஆறுல தண்ணி நிறையா போகும். அப்புறம் போர் செட்டு அங்கேயோ கிடப்போம். அப்படியே குளிச்சுட்டு ரொம்ப ஜாலியாக இருக்கும். எங்கள் ஃபேமிலி ரொம்ப பெரிய ஃபேமிலி. என் செட்டில் கிட்டத்தட்ட ஒரு 20க்கு மேலே எங்கள் அக்கா, எங்கள் அண்ணன், நிறைய பேர் எங்கள் ஃபேமிலியில் இருப்பாங்க. ரொம்ப ஜாலியாக இருக்கும் சின்ன வயசில். எல்லாமே பாப்பாட்ட சொல்லிக்கிட்டு இருந்தா அவளுக்கு புரியுதோ புரியலையோ சொல்லி சொல்லிட்டு இருந்தேன். அதெல்லாம் இன்னைக்கு நினச்சாலே ஸ்வீட் மெமரி தான்.